அவர் வந்து பேராயருக்கு, மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே, அது போதகர்களுக்கு எல்லாமே அவர் உழைச்சிருக்காரு. நம்ம இந்த காரியம் தான் செய்யணும், அதை தான் செய்யணுன்றது அவர் கிடையாது. எல்லா காரியத்தையும், அதாவது சர்ச்சை சம்மந்தமாக எல்லா காரியத்தையும் அவர் வந்து இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிறவர். அதனால் அவருக்காக நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அவரை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய சபைக்கு சபையோட ஒரு பிஷப்பை தேர்ந்தெடுக்கிறது தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு நான் என்னுடைய பணிவான வணக்கத்தோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர் வந்து தேர்ந்தெடுத்து கொடுங்க, இன்னும் சபை நல்லா வளர்ச்சி அடையும். இன்னும் நிறையா நான் அவர் செய்யக்கூடியவர். அவர் ரிட்டையர்ட் ஆனாலும் அவர் நிறைய செய்வார், இன்னும் சபைகளை ஏற்படுத்துவார், சபை மக்களுக்காக உழைக்கிறவர். அதனால் தயவு செய்து எல்லாரும் வந்து அவரை தேர்ந்தெடுங்க, மனசார தேர்ந்தெடுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். அவரை வந்து போய் பார்க்குறதுக்கு நம்ம வந்து அவர் வந்து நம்ம யார்கிட்டையும் போய் ஒரு இது கேட்க வேண்டியதில்லை. அவரை வந்து நம்ம எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் வந்து பார்க்கணும், இன்றைக்கி தான் வந்து பார்க்கணும், நாளைக்கு தான் வந்து பார்க்கணும், அவர்கிட்ட நம்ம அப்பாயின்மெண்ட்டு வாங்குற வேலையே கிடையாது. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் அப்படி தான் அப்பாயின்மெண்ட்டு வாங்க வாங்கணும். இப்போ வந்து பாருங்கள், அப்போ வந்து பாருங்கள், இன்றைக்கி பார்க்க முடியாது, நாளைக்கு பார்க்க முடியாதுன்னா. ஆனால் அவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் தாராளமாக போய் அவரை பார்க்கலாம். அவர் தாராளமாக நமக்கு வந்து செய்யக்கூடியவர். நான் மனப்பூர்வமாக எல்லாத்தையும் என்ன சொல்கிறேன். ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அவரை பற்றி. அவரை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. அதனால் நீங்கள் மனப்பூர்வமாக அவருக்கு வந்து வாக்களித்து அவரை வந்து கொண்டு வருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே செய்யக்கூடியவர், அதாவது சபைக்காக எல்லாமே செய்யக்கூடியவர் அவர். சபைக்காக, அதான் ஆன்மீகத்துக்காக அவர் எத்தனையோ சபைகளையும் உருவாக்கியிருக்கிறாரு. பாண்டிச்சேரின்னு எவ்வளோ ஊர்லலாம் இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நம்ம இருக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து நம்ம ச சர்ச்சில் வந்து மூணு வருஷமாக இருந்தார். மூணு வருஷம் இருக்கும்போது ரொம்ப சபைக்காக ரொம்ப பாடுபட்டு ரொம்ப உழைச்சவர் அவர். அதனால் வந்து உழைச்சவருன்னு சொல்லலாம். ரொம்ப உழைச்சவர் அவர். ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அதுவும் இல்லாத வந்து சபை மக்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லையோ மற்ற இதுக்குன்னா உடனே வந்து ப்ரேயர் பண்ணுறது அவர் முதல்ல ஆளாக வந்து நிற்பார். நம்ம சொல்லவே தேவையில்லை, என்ன உடம்பு சரியில்லை, இவன் சபையில் ஏன் வரலன்னு கேட்பார். ஏன் அப்பாவை காணோம், எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அந்த மாதிரி கேட்குறவங்க யாருமே இல்லை இது வரைக்கும் நான் பார்த்துட்டேன். அது மூணு வருஷம், இது ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் வராத சபைக்கு வராமல் இருந்தால் கூட அவங்கள பற்றி யாருமே விசாரிக்கிறவங்க யாருமே கிடையாது. ஆனால் ஐயரை பொறுத்த வரைக்கும் கேட்பார், எங்கள் அப்பாவை காணோம், எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி உடம்பு சரியில்லைன்னு உடனே முதல் ஆளாக அவன் பிரின்ஸும் சரி, பிரின்ஸும் முதல் ஆளாக வந்து நின்று ஜெபிக்கக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம், சொல்லவே அதாவது சொல்கிறதுக்கே எனக்கு வாயே இல்லை, அந்த அளவுக்கு அவர் செய்யக்கூடியவர். அதுவும் சபைக்கு நல்லா உழைக்கக்கூடியவர். சபை மக்களுக்காகட்டும் சபைக்காக எல்லாமே ரொம்ப செய்யக்கூடியவர்.